உழைப்பு என்று சொல்லும்போது
ரெடியா?
ரெடியா? ரெடியா? ரெடியா? எளிமை, நட்பு, உழைப்பு, பெருந்தன்மை அப்படின்னு இத்தனை வார்த்தைகளையும் சேர்த்து ஒரே மனிதருக்கு சொல்லலாம்னா அது சகோதரர் இவருக்கு மட்டும்தான் பொருந்தும். இவர் ஆரம்பத்தில் எப்படி நான் பார்க்கும்போது நட்சத்திர அந்தஸ்து வருவதற்கு முன்னாடி என்கிட்ட எப்படி பழகினாரோ அதே மாதிரி தான் அவர் இவ்வளோ பெரிய நட்சத்திரமான பிறகும் என் கூட பழகிட்டு இருந்தார். இவர்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, இவர்கிட்ட எந்த அளவு பணிவு இருக்கோ அந்த அளவு நியாயமான கோபமும் வரும். அந்த கோபத்தின் ரசிகன் நான். அதனால்தான் அவர் மக்கள் பணிக்கே வந்தார்னு நான் நம்புகிறேன். இப்படிப்பட்ட நேர்மையாளர்களை இழந்திருப்பது ஒரு வித தனிமை தான் என்ன மாதிரி ஆட்களுக்கு. பட் இந்த மாதிரி ஆட்கள் இவருடைய ரசிகர்கள் கூடாமல் இருந்து இன்னும் நிறைய பேர் உருவாகி இருப்பாங்கங்கிற நம்பிக்கையுடன் நான் செல்கிறேன். நல்ல நண்பருக்கு விடை கொடுத்து விட்டு நான் செல்கிறேன். வணக்கம்.
விஜயகாந்த் சார் பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒருத்தர் நாங்கள் இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
உடலளவு அப்படின்றது அந்த மதுரை சின்ன வரப்போறாரு.
ஏன்னா நாங்கள் எப்போவுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதும் சரி, கொஞ்ச நாளைக்கு அவர் வீட்டு எதிரில் ஒரு வீட்டில் இருந்திருக்கேன், சாலிகிராமத்தில், அங்கே இருக்கும்போதும் சரி, ஒரு பாதுகாப்பான ஃபீலிங் இருக்கும்.
நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா, இன்னைக்கு அஞ்சலி செலுத்துறவங்கிற பேர்ல யாராவது விட்டுடாம அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாமே, அவர் என்ன செஞ்ச தனியாகவும் செஞ்சதுலேருந்து ஒரு பெரிய ஹீரோவானதுக்கப்புறம் நிறைய பார்த்தாலும் கூட அவர் சினிமாவுக்காக வாய்ப்பு கேட்டபோது அந்த ரோஹிணி வாழ்ந்த டி நகர் இருக்கு.
நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கேட்குறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கும் தைரியம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா ஃபீலிங் விஜயகாந்த் சார் எப்போவுமே கொடுப்பாரு.
அங்கே இருக்கும்போது அவர் கொடுத்த மிக குறைவான வசதிகளோட ஒரு பெரிய சேவை வரும். அதில் வந்து அந்த மாதாக்கு ஒரு உணவு பரிமாறிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு கதை.
அவர் இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லை அப்படி நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா எல்லார் மனசில் அவர் என்றைக்குமே இருப்பார்.
என்னுடைய திரைப்பட ஆரம்ப 6 மணிக்கு கலாநிதி அவர்கள் சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல 4 மணிக்கு ஷூட்டிங் இருந்து படுத்து காலைல 6 மணிக்கு அந்த படத்துக்கு வந்தார்.
எப்போவுமே
அதில் வந்து என்னுடைய வாழ்க்கையோட ஒரு கிளாப் அடிக்க ஆரம்பிச்ச ஒரு மனிதர்.
ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு புரியாது, போனதுக்கப்புறம் தான் அருமை தெரியும்.
இவன் வந்து மாநாடு போட எனக்கு மாற்ற முடியாது.
இன்னைக்கு இந்த கூட்டம் இங்கே பார்க்கும்போது நான் தான் சொல்லுவேன், இந்த கூட்டம் வந்து
இந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல அவர் இன்னைக்குமே இருக்காரு.
ஒரு மாபெரும் நடிகனுக்கோ இல்லை ஒரு அரசியல் தலைவருக்கு இல்லாமல் ஒரு நல்ல மனிதர்.
நான் அவருடைய துணைவியாருக்கு கூட நான் சொன்னேன், ஒரு நாள் இருந்தார் போன வருஷம் சொன்னேன், இந்த மறைவுன்னு வந்து ஒரு தாயா மாறி ஒரு விஜயகாந்த் ஒரு தாயாவே இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்க பாதுகாத்ததுனால இந்த சோழவந்தான் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கு.
அப்படிதான். நீங்கள் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, வெளியில் யார்கிட்ட கேட்டாலும் ஒரு உண்மையிலே ஒரு நல்ல மனிதர், ஒரு தங்கமான மனுஷன் அப்படி யாராவது கேட்டாக்கா கேப்டன் தான் சொல்லுவோம்.
இல்லாட்டி இந்த சோழவந்தான் நான் போய் விட்டுருப்பேன்.
இந்த கூட்டம் வந்த அந்த கேப்டனுக்கு, அந்த ஒரு தங்கமான மனுஷனுக்கு தான் இந்த கூட்டம் வந்திருக்கு.
இப்போ நான் அவர்கிட்ட அதுதான் சொன்னேன், ஆடியோ லான்ச்சில் கூட சொன்னாங்க, ஒரு தாயின்னு சொன்னீங்க, நான் உங்களை தாயின்னு சொன்னீங்க, அவ்வளோதான் முடியும்.
இங்கே விடுற ஒவ்வொரு கண்ணீரும் வந்து உள் மனசுலேருந்து விடுற கண்ணீர்.
இதெல்லாம் வந்து மனித சக்தியால் வரல.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கட்டும், இல்லை வெளியில் பொதுமக்கள் இருக்கட்டும், அதை இறங்கி அவங்களுக்கு பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக்கி அந்த பிரச்சனையை தீர்க்க வைக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருக்க மாட்டார்.
உண்மையாக அவர் செய்த அந்த மனித குணங்கள், அந்த மனித குணம் அது ஒன்று தான் அவரை விஜயகாந்த் புரட்சி கலைஞர்
ரொம்ப பர்சனல் லாஸாக இருக்குது எனக்கு இது.
ஆரூர் அண்ணன் கேப்டன்
நான் சினிமா மட்டும் இல்லை, அவர் நடிகர் சங்கத்துடைய தலைவர் இருக்கும்போது அவர் கூட நான் வேலை பார்த்துருக்கேன்.
தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை நிறுவி தமிழ்நாட்டினுடைய அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய மாபெரும் தலைவர்.
ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கும்போது அவர் எப்படி ஒரு சின்ன ஈகோ கூட இருக்காது. அந்த ஈகோ இல்லாமல் இறங்கி வேலை முடியணும், அவ்வளோதான்.
சிறைக்கூடத்திலே ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கு
அப்படி தான் அவர் இருப்பார். அவர்கிட்ட பல விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன்.
எப்படியான பாரபட்சம் இல்லையே, சாதி கணக்கிலிருந்து மதம் கணக்கிலிருந்து குழந்தைகளை கொண்டு மக்களுக்கு தொண்டாற்றிய அருமை கருத்துக்களை தான் இயக்கியிருந்த படங்கள் அனைத்தையும் செய்து முடித்து உலகம் முழுக்க புகழ்வாரும் தனிச்சமூகத்தின் பேரன்பையும் பெற்று வரும் மகத்தான கலைஞர், மகத்தான மாபெரும் அரசியல் தலைவர், அன்பின் வடிவமாக இருந்தார், அவர் இரக்கத்தின் வடிவமாக இருந்தார்.
தைரியம் கற்றுக்கிட்டேன், உண்மை பேசுகிறத கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன். அவர் என்றைக்குமே எங்கள் மனசில் இருப்பார்.